இப்போ வந்து ரீசெண்ட் டேஸில் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கு சார். premji யும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம்.
Premji சிங்கிளாவே போட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பானுங்க. பிரேம்ஜிக்கெல்லாம் கல்யாணமா அப்படிங்கிறது தான்.
அந்த இதுல
கல்யாணத்துக்கு வயசு ஒரு முக்கியமே கிடையாதுங்க. மனசு தான் முக்கியம். எத்தனை பேர் கரெக்டாக நாள் நட்சத்திரம் பார்த்து, கரெக்டாக ஜாதகம் பார்த்து, ஜோசியம் பார்த்து, ஏஜ் டிஃப்ரெண்ட்லாம் பார்த்து எத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க சரியா?
ilaiyaraja அவர்கள் கலந்துக்கல அப்படின்ற ஒரு மேட்டரே வந்து ரொம்ப காட்டுத்தீயா பரவிட்டு இருக்கு. என்னதான் காரணம் சார்?
பேர் போடல ஒரு பத்திரிகையில். கல்யாணத்துக்கு வர்றதுக்கு அந்த ஒரு ரீசன் வர முடியாத சூழ்நிலையாகி போச்சு அப்படிங்கிறாரு.
என்னப்பா அப்பாவே ஓரம் நிற்க வச்சிட்டீங்களே, இதுல யாருக்கும் உடன்பாடு இல்லையா, ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கதை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு ஃபேமிலி இஷ்யூ. அது நம்ம சில விஷயங்கள் வெளியில் தெரிஞ்சால் கூட உள்ளுக்குள்ளே என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக.
அர்ஜுன் அண்ட் தம்பி ராமையா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ அவங்க பையனும் மகளும் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஒரே பொண்ணு, ஒரு சினிமா ஒரு கிராண்டான ஒரு செட்டுலாம் போட்டு அம்பானி வீட்டு கல்யாணம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஈக்குவலாக அந்த கல்யாணம் பண்ணாங்க.
அதுக்கு நிகராக ரிஃப்ளெக்ட் வெஸ்க் வணக்கம், நான் உங்கள் சுகுமாரன். இந்த இன்டர்வியூ நம்ம கூட ஜுபேர் அவர்கள் தான் நினைச்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ வந்து ரீசெண்ட் டேஸில் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கு சார். premji யும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஃபங்க்ஷனில் வந்து ilaiyaraja அவர்கள் கலந்துக்கல அப்படின்ற ஒரு மேட்டரே வந்து ரொம்ப காட்டுத்தீயாக பரவிட்டு இருக்கு. என்னதான் காரணம் சார்? gangaiamaran versus premjiனே போட்டு போயிட்டு இருக்காங்க, சொல்ல முடியுமா சார்?
இல்லை, ilaiyaraja வை பொறுத்த வரைக்கும் அந்த இப்போ தான் அவங்க வீட்டில் ஒரு டெத்து நடந்திருக்கு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பவதாரணி.
ஆமாம். ம்
அதனால் அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு வருஷம் அவங்க பொதுவாகவே சில இடங்கள்ல தென் மாவட்டங்கள்லாம் அந்த மாதிரி நிகழ்வு கல்யாணம் வச்சுக்கிற மாட்டாங்க.
ம் ம்
இந்த மாதிரி யாரும் நெருங்கின ரிலேஷனில் யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கிற மாட்டாங்க. ஆல்ரெடி இந்த கல்யாணம் வந்து இதுக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
பவதாரணி டெத்துக்கு முன்னாடியே பேசி முடிச்சிட்டாங்க.
ஓ, பிளான் வச்சுருந்தாங்க. ஆ ஆ ஓகே.
ஆமாம், பேசியெல்லாம் முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் இந்த பவதாரணி வந்து, அதனால தான் இவ்வளோ டிலே, இந்த ஒரு 3 மாதம் இல்லாட்டி முன்னாடி வச்சுருப்பாங்க.
ம் ஓகே.
அதனால் அந்த பேர் வேணாங்கிறதுனால அவங்களே போட்டிருக்காங்க. மற்றபடி எந்த பெருசாக ஒன்றும் கிளாஸு கிடையாது.
ம்
சமீபத்தில் அவருடைய பர்த்டே, ilaiyarajaவுடைய பர்த்டே கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து தான் போய் கேக் கட் பண்ணாங்க.
ம் ம்
ilaiyarajaவுக்கும் கங்கை அமரனுக்கு அவருக்கு அண்ணன் தம்பிக்குள்ளே ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு, அது தனி.
ம் ம் ம்
அந்த பசங்க எல்லாமே எல்லாம் மிங்கிலாக தான் இருக்கிறாங்க.
ம் ம்
பட் அந்த கல்யாணத்துக்கு வர்றதுக்கு அந்த ஒரு ரீசன் அப்படின்றது மாதிரி ஒரு காரணம் சொல்கிறாங்க.
ஓகே. ஆ
அவங்க வீட்டில் ஒரு டெத் நடந்துச்சு, ஒரு வருஷத்துக்குள்ளே வைக்க வேணாம் அப்படிங்கிறதுனால அந்த பேர் போடல அவர் பத்திரிகையில், அதனால் அவர் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ பத்திரிகையில் பேர் போடாத காரணமும் அவங்களுக்குள்ள பிரச்சனையா சார், இல்லை வேறு ரீசன்?
இல்லை, இந்த ரீசன் தான்.
ஆ
இப்போ அவர் பேர் போட அந்த ஃபேமிலியில் இருக்க மாதிரி ஆயிரும் இல்லையா, அதனால தான் கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளாக பண்ணாங்க.
ம் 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 ம்
கல்யாணம் இல்லாட்டி premji கல்யாணம் இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு பெருசாக பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
அந்த ஒரு ரீசன்னால தான் டெத் நடந்துருச்சு, சிம்பிளாக பண்ணோம்னு கோயில் வச்சு பண்ணிட்டாங்க. அது அடுத்து ரிசப்ஷன் வைக்கிறாங்களா என்னங்கிறது ஒன்றும் தெரியல.
அண்ட் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் கூட வரல, என்ன காரணம்? ஏன்னா இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ்லாம் வந்து பெரியவங்க ஃபாலோ பண்ணால் ஓகே, ரொம்ப க்ளோஸாக பழகுறவங்க, ரிலேஷன் வேறு.
இல்லை, ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்லாம் தாண்டி யுவன் சங்கர் ராஜாவுடைய நிறைய ஹிட் சாங்ஸ்க்கு premji தான் கீபோர்ட் பிளேயர்.
ம் ஆமா, ஆமா.
துள்ளுவதெழுமை, காதல் குணை, அந்த மாதிரி அந்த பீக்கில் இருந்த டைமில் எல்லாமே வந்து premji தான் கீபோர்ட் பண்ணார். அதெல்லாம் தாண்டி அவங்களும் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், அந்த பிரதர்லாம் தாண்டி அவங்கள ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறாங்க.
ம்.
அவரும் இங்கே ஏதோ ஒரு முக்கியமான ஒரு வேலையாக அங்கே துபாயில், ஆக்சுவலி இங்கே கிடையாது. யுவன் சங்கர் ராஜா எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே.
யுவன் சங்கர் ராஜா இந்தியாவில் கிடையாது, துபாயில் செட்டில் ஆகிட்டார்.
ம், ம். துபாயில இருக்காரு. ஆமா, ஆமா.
அப்படிங்கும்போது அங்கே வேறு ஏதோ முக்கியமான வேலையில் வர முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு அப்படிங்கிறாரு. மேபி ரிசப்ஷன் விஷயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு கெட்டது நடந்தா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இளையராஜாவோட பங்களிப்பு இருக்க போகுது, அங்க தெரிஞ்சிரும் அப்படின்னாங்க. அது வராதனால நிறைய அப்படியே நெகட்டிவா போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி அவர் மேல நெகட்டிவ் வந்துட்டு இருக்கு. இப்ப சமீப காலத்துல அந்த நெகட்டிவ் விஷயங்கள்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு ஃபேமிலி இஷ்யூ, ஃபேமிலிக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயம்.
ம்.
அது நம்ம சில விஷயங்கள் வெளியில் தெரிஞ்சால் கூட உள்ளுக்குள்ளே என்ன அப்படிங்கிறது டீட்டெயில்டாக அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும்.
ம்.
அதனால் அந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் premji க்கு வந்து premji மேலே ilaiyaraja அவர்களுக்கு ரொம்ப தனிப்பட்ட ஒரு பிரியம். சின்ன வயசுலேருந்து ரொம்ப அங்கேயே வளர்ந்த பையன்.
ஓகே. ம்.
அதனால் premji மேலே ஒரு தனி பாசம் தான்.
ஓகே.
ஆனால் இந்த ஒரு ரீசன் தான் சொல்கிறாங்க, இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே போய் அட்டன் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி. மேபி அவர் வீட்டில் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்து
அண்ட் premji அவங்களுக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் கிட்டத்தட்ட 20 வருஷம் டிஃபரன்ஸ்லாம் சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. 45 வயசு இனி கல்யாணமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க சமூக வலைதளத்துல இந்த மாதிரி ஒரு ட்ரோல்ஸ்?
இல்லை, கல்யாணத்துக்கு வயசு ஒரு முக்கியமே கிடையாதுங்க. மனசு தான் முக்கியம். எத்தனை பேர் கரெக்டாக நாள் நட்சத்திரம் பார்த்து, கரெக்டாக ஜாதகம் பார்த்து, ஜோசியம் பார்த்து, ஏஜ் டிஃப்ரெண்ட்லாம் பார்த்து எத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க சரியா? இந்த வயசுங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது.
ம்.
அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிடிச்சி போயிட்டாங்கன்னா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போக போகிறாங்க.
ம், ம்.
எவ்வளோ நாளைக்கு வாழ்ந்துட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு வகுத்தெரிச்சல்ல பண்ணுறது.
புரியுது, புரியுது. புரியுது. ஆ.
premji சிங்கிளாகவே போட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பானுங்க.
ஆ.
பிரேம்ஜிக்கெலாம் கல்யாணமா அப்படிங்கிறது தான், அதுதான் ஒன்றையும், மற்றபடி எதுவுமே கிடையாது.
அந்த இதுல. ஆ, ஆ.
வயசுங்கிறது ஒரு நம்ம நாட்டிலலாம் வயசு ரொம்ப ஒரு இதாக பார்க்குறோம். நீங்கள் அப்ராடில் பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா 70 வயசில் யாராவது ஒரு ஹாலிவுட் ஆக்டரை வந்து மேரேஜ் பண்ணியிருப்பாங்க.
ம், ம். ஆமா, ஆமா. ஆ.
10வது மேரேஜான்னு இருப்பாங்க. அது ரொம்ப கேஷுவல். அங்கே 13வது மேரேஜ் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ரொம்ப கேஷுவல் அது.
ம்.
அப்போ வந்து ஏஜ் ஒரு not matter. இப்போ வயசுங்கிறது ஒரு விஷயமே கிடையாது.
ம், ம்.
காதலுக்கும் வயசுக்கும் ஒரு வித்தியாசமே, ஒரு ஏஜ் எதுவுமே கிடையாது, ஒரு பாரபட்சமே கிடையாது.
ம், ம், ம்.
அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் பார்க்காம ரெண்டு பேருடைய கம்பல்ஷனில் கல்யாணம் பண்ணலையே.
ம். ஆமா.
premji வந்து ஏதோ ஒரு கம்பல்ஷனில் அவங்க வீட்டில் வந்து கடத்தி கொண்டு போய் கல்யாணம் பண்ணிட்டாரா? அந்த பொண்ணும் கொஞ்சம் படித்த பொண்ணாக இருக்குது, பார்க்க மெச்சூர்டாக இருக்குது, பேங்க்கில் ஒர்க் பண்ணுது அப்படின்றாங்க.
ம், ம், ம்.
அப்படிங்கும்போது இவருடைய வயசு தெரியாமல் இருக்காதா, இவரை பற்றி தெரியாமல் இருக்காதா, இவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும்.
ம், ம்.
அப்படிங்கும்போது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி அந்த பொண்ணு மேரேஜ் பண்ணிக்கிறது அப்படின்னா ரெண்டு பேரும் அதுக்கு முன்னாடி 2-3 இடத்துல மீட் பண்ணியிருப்பாங்க, மனம் விட்டு பேசியிருப்பாங்க, சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
அப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும். அதற்கு பிறகு மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் உள்ள நடந்திருக்கும். இது எதுவுமே தெரியாமல் சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு 20 வயசு வித்தியாசம், 30 வயசு வித்தியாசம், அவங்களாம் என்ன நினைப்பா அப்படின்னா premji இதோட அவ்வளோதான், இப்படியே இந்த மாதிரி சிங்கிளாகவே சுற்றிட்டு இருப்பாப்புல, பிரேம்ஜியை பார்த்து பார்த்து நம்ம ஆறுதல் அடைஞ்சிக்கலாம், பிரேம்ஜிக்கே ஒன்றும் மேரேஜ் ஆகலை அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தாங்க.
ம், ம். அவங்களுடைய
பட் அதெல்லாம் மீறி திருமணம் ஆயிருக்கு அப்படிங்கிறது அப்படின்னு நல்ல விஷயம் தான்.
கண்டிப்பா. ஆ.
அவங்க இந்த அவரோட செட்டில் எல்லாரும் மேரேஜ் ஆகிட்டாங்க. மேரேஜ் ஆகி பெரிய பெரிய குழந்தைங்களாம் இருக்குது அவரோட அந்த குரூப்பில் இருக்க எல்லாருக்குமே.
ம், ம்.
ரொம்ப அந்த செட்லேயே லாஸ்ட்டாக மேரேஜ் ஆனது வந்து premji மட்டும்தான்.
கடைக்குட்டி கடைக்குட்டி மாதிரி.
ஆமாம். அப்படிங்கும்போது அது சோசியல் மீடியாவில் அது ஒரு வைரலாக, அது என்ன பண்ணாலும் எது பண்ணாலுமே இன்றைக்கி அதை வந்து ட்ரோல் பண்ணக்கூடிய அளவு இன்றைக்கி ஒரு ஒரு இதாகிடுச்சு, ஒரு மனநிலை ஆயிடுச்சு.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரும் மனசு ஒத்துக்கிடுச்சு, ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். That's all, அவ்வளோதான், முடிஞ்சிட வேண்டியதுதான். இதனால் நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா? இதே இது ஒரு 45 வயசு லேடி வந்து ஒரு 25 வயசு பையனை கல்யாணம் பண்ணியிருந்தா அப்படி எப்படி ஃபீல் பண்ணுவாங்க?
ம் ம் ம்.
அது வந்து அவங்க பார்க்குற பார்வை தான்.
கங்கை அமரன்லாம் கொஞ்சம் பேக்கில் செகண்ட் ரோல தள்ளி ஓரமாக நிற்க வச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னப்பா அப்பாவே ஓரம் நிற்க வச்சிட்டிங்களே, இதில் யாருக்கும் உடன்பாடு இல்லையா, ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கதை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, அவருக்கு உடல்நிலை சரியில்லை.
ம் ம் ம்
கங்கை அமரன் அவர்களுக்கு ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ரொம்ப ஆக்டிவாக இல்லை, உடல்நிலை சரியில்லை.
ம்.
அதனால அங்கே அவர் பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தார், அதெல்லாம் பார்க்கலையா?
ஆமாம் ஆமாம்.
நல்ல விஷயங்கள்லாம் விட்டுறாங்க, கெட்ட விஷயங்களை மட்டும் எடுத்துகிட்டு அதில் ஏதாவது ஒரு டீகோட் பண்ணி அதை ஏதாவது பண்ணுறாங்க.
ஆ.
அவருக்கு உடம்பு முடியல, வீட்டில் மூத்த பையன், அவங்க அப்பா ஸ்தானத்துலேருந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாரு.
ம்
பவதாரணி இறந்தது கூட அவர் தான் பண்ணியிருந்தார்.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது அவர் அந்த ஸ்டேஜில் அவர் மணி நேரம் நிற்க முடியாது. மற்றபடி அது பாட்டெல்லாம் பாடிட்டு கூட இருந்தார், அந்த பசங்களோட ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார்.
ம்.
அதெல்லாம் நார்மலாக தான் இருந்தது. அதெல்லாம் அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
ஒரு விஷயம் நல்லது நடக்கும்போது கெட்டதும் சேர்ந்து சொல்லுவாங்களே சார். இப்போ அவர் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் premji செய்த லீலைகள் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய டாபிக்லாம் வந்துட்டு இருக்கு அண்ட் டாக்ஸும் வந்துட்டு இருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
எல்லாருக்குமே எல்லாருடைய லைஃப் ஸ்டைல்லையும் ஒரு ஒரு பார்ட்டு, ஒரு பேக்கு இருக்கும், ஒரு டார்க் ஸ்டோரி இருக்கும்.
ஒரு டார்க் ஸ்டோரி. ஆ. ம்.
அது நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக தான் இருக்கும் எல்லாருக்கும். அது செலிப்ரிட்டி கிடையாது, எல்லாருடைய லைஃப்லேயுமே இருக்கும்.
ஆ.
அப்படிங்கும்போது ஏதாவது வந்து கல்யாணத்துக்கு கங்கை அமரன் வரல, கல்யாணத்துக்கு வந்து ilaiyaraja வரல, கங்கை அமரன் ஆசை ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னு மாறி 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 சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெருசாக பாதிக்காது. இவரை பற்றி எல்லாம் தெரிஞ்சு தான் அந்த பொண்ணு மேரேஜ் பண்ணியிருக்கு.
ஓகே. அண்ட் இது நடுவில் அர்ஜுன் அண்ட் தம்பி ராமையா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ அவங்க பையனும் மகளும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. இந்த மொமெண்ட்டும் தொடர்ந்து கல்யாணமாக போயிட்டு இருக்கு சார் கோலிவுட்ல எல்லாருமே. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அர்ஜுன் கல்யாணம் வந்து ஒரு பிரம்மாண்டமான கல்யாணம். அவருக்கு இந்த போரூரில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கரில் ஒரு பெரிய ஸ்டூடியோ வச்சுருக்கிறார், ஆஞ்சநேயர் கோயில் வச்சுருக்கிறாரு.
ம் ம் ம்.
அங்கே தான் பண்ணாங்க. ஒரு சினிமா ஒரு கிராண்டான ஒரு செட்டுலாம் போட்டு வர்றவங்களுக்கு தனித்தனியாக ஒரு ஒரு சேர் மாதிரிலாம் போட்டிருந்தாங்க.
ஓகே ஓகே.
நிறையா கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கிராண்டாக பண்ண முடியுமோ பண்ணாங்க. ரொம்ப நாள் அதை ஒரு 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 3-4 மாதமாக அதை ஒரு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எடுத்து வேலை பார்த்துருந்தாங்க, பண்ணியிருக்கிறாங்க.
ஆ.
அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் தமிழ், தெலுங்கு, கன்னடம் நிறையா படங்கள் எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்பயும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
ஏகப்பட்ட பணம் வச்ச வசதிகளோடு இருக்கிறாரு. ஒரே பொண்ணு அப்படிங்கும்போது ரொம்ப கிராண்டாக அந்த கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அவங்களும் அது மாதிரி தான் லவ் மேரேஜ் தான், லவ் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க அர்ஜுனுடைய மனைவி வந்து அவங்களும் ஒரு ஆக்டர் தான். அவர் தமிழில் 2-3 படங்கள் பண்ணாங்க. முதல்ல தமிழில் அவங்க இன்ட்ரடியூஸ் ஆனது கூச்சம்னு ஒரு படம் பண்ணாங்க.
ம். ஓகே.
அந்த படம் பெருசாக போகல. அதுக்கப்புறம் 4-5 படங்கள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவர் மேரேஜ் பண்ணிட்டாங்க. மற்றபடி அதில் சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இல்லை.
ம் ம்.
கல்யாணம் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு அம்பானி வீட்டு கல்யாணம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஈக்குவலாக அந்த கல்யாணம் பண்ணாங்க.
அதுக்கு நிகராக. ஆ ஆ.
நிறையா செலவுகள் நிறையா பண்ணியிருக்காங்க.
சார் உமாபதிக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் ஓவராக இருக்குமா சார் இந்த ஒரு கல்யாணம்?
இல்லை, அவர் ஆல்ரெடி ஹீரோ ஆகிட்டார் இல்லையா, ஹீரோ ஆகிட்டார்.
ம் ம்
அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிடிச்சிருக்கு, லவ் மேரேஜ் லவ் பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ம் ம்
இதில் இந்த அந்தஸ்துகள் அதெல்லாம் பார்க்குறப்ப தம்பிராமையாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரொம்ப ஈக்குவல் கிடையாது.
ம்.
அர்ஜுன் வந்து ஒரு பெரிய ரேஞ்சில் இருக்கார் இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 லாங்குவேஜில் ஹீரோவாக இருக்கிறாரு. ப்ராப்பர்ட்டி வைஸ் பார்க்குறப்ப பெரிய பிஸ்னஸ், நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருக்கிறாரு.
ம்.
அப்படிங்கும்போது அந்த பையன் அந்த பொண்ணு விரும்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அர்ஜுன் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டார்.
ஓகே. ம். ம்.
பண்ணிவிட்டு அந்த கல்யாணமும் இப்போ கிராண்டாக பண்ணிட்டாங்க. நல்லா மற்றபடி அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் கிடையாது.
Okay sir. Thank you so much. நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. Thank you sir.